ஆதி காலத்தில் கைலாயத்தில் பரமசிவ பெருமானும் பார்வதி தேவியும் நவரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து இருந்தார்கள். அவர்களைச் சுற்றி முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் தினமும் வந்து வணங்கி போவார்கள். அந்த நாளில் எல்லோரும் வழிபாடு செய்து சென்றனர். ஆனால் பிரிங்கி முனி என்ற ஒருவர் மட்டும் பார்வதி தேவியை வணங்காமல் சிவபெருமானையே மட்டும் வணங்கினார். அதை பார்த்த பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது. இவன் என்னை புறக்கணித்து உம்மையே மட்டும் வணங்குகிறானே என்று சிவபெருமானிடம் கூறினாள். சிவபெருமான் சிரித்தார். பார்வதியே, அவன் மோட்சத்தை கோருகிறான், அதனால்தான் என்னை மட்டும் வணங்குகிறான். அம்மைக்கு அது பிடிக்கவில்லை. அவள் பிரிங்கி முனியை நோக்கி சொன்னாள், உன் உடலில் இரத்தமும் மாமிசமும் என் கூறு, அதை நீ எடுத்துவிடு. முனிவர் அதை விட்டவுடனே அவர் எலும்பாகி விழுந்தார். நிற்க முடியவில்லை. சிவபெருமான் மனம் உருகி அவருக்கு ஒரு தண்டை கொடுத்தார். அதனால் அவர் தண்டை மீது நின்றார். அதை பார்த்த பார்வதி மனம் வருந்தி, நான் இங்கேயே இருக்க மாட்டேன் என்று சொல்லி கைலாசத்தை விட்டு பூலோகத்துக்கு வந்தார். பார்வதி அம்மன் பூலோகத்தில் வந்து வால்மீக முனி இருந்த பூங்காவனத்தில் தங்கினாள். அந்த காடு பன்னிரண்டு ஆண்டுகளாக மழையின்றி வாடியிருந்தது. அம்மன் பாதம் பதித்ததும் காடு பச்சை துளிர்த்தது. மலர்கள் மலர்ந்தன, வாசம் வீசியது. வால்மீக முனி அதிசயித்து அம்மனை வணங்கினார். அவர் கேட்டார், அம்மையே, கைலாசத்தை விட்டு பூலோகத்திற்கு வருவதற்கு காரணம் என்ன? பிரிங்கி முனி செய்த காரியத்தை நினைத்து எனக்கு கோபம் வந்தது. அதனால்தான் கைலாசத்தை விட்டு விட்டேன். அம்மன் கூறினாள், வால்மீகா, நான் ஒரு சிறப்பு விரதம் செய்ய நினைக்கிறேன். அது புதிதாகவும் பரமசிவ பெருமான் அருளை பெறக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அம்மையே, ஒரு தெய்வீக விரதம் உண்டு. அதற்கு Kedareswarar Nombu என்று பெயர். இந்த நோன்பு இருபத்தி ஒன்று நாட்கள் செய்யப்படும். புரட்டாசி தசமி முதல் ஐப்பசி அமாவாசை வரை தினமும் குளித்து சுத்தமாக பூஜை செய்ய வேண்டும். வில்வம், துளசி, நெய்விளக்கு, சந்தனம், நெய்வேதியம் அனைத்தும் பக்தியோடு அர்ப்பணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு நூல் முடித்து இருபத்து ஒன்று முடிகள் போட வேண்டும்.
அந்த இருபத்தி ஒன்றாம் நாளில் தீபாவளி அமாவாசையன்று பரமசிவ பெருமான் காட்சி தருவார், ஆசீர்வதிப்பார். அம்மன் மகிழ்ந்து அந்த விரதத்தை செய்தாள். பரமசிவ பெருமான் மகிழ்ந்து தன் இடப்பாகத்தை அம்மனுக்கு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக தோன்றினார். அந்த விரதத்தின் பெருமையை பார்த்த தேவகன்னியர்கள் பூலோகத்திலும் இதை செய்யத் தொடங்கினர். அந்த சமயத்தில் இரண்டு அரசகுமாரிகள் புண்ணியவதி மற்றும் பாக்கியவதி கங்கை கரையில் தேவகன்னியர்கள் நோன்பு செய்வதை பார்த்தனர். அவர்கள் அதை கற்றுக்கொண்டு அதேபடி பக்தியுடன் நோன்பு செய்தனர். அந்த நாளிலிருந்து அவர்களது வீடுகள் செல்வம் நிறைந்தன. மணமகளாகி அரசர்களை மணந்து சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஒரு நாள் பாக்கியவதி தன் கையில் இருந்த நோன்பு கயிற்றை நூலை பந்தலில் போட்டுவிட்டாள். அந்த நாளிலிருந்தே அவளது வாழ்க்கை மாறியது. எதிரி அரசன் அவளது நாட்டை கைப்பற்றினான். அவளும் அவள் கணவரும் வறுமையில் விழுந்தனர். அவளது மகன் தன் பெரிய தாயான புண்ணியவதியிடம் உதவி கேட்டான். அவள் கொடுத்த பொருள்களை கருடன் எடுத்துச் சென்றது. மறுபடியும் கொடுத்ததை வழியில் திருடன் பறித்து கொண்டான். அப்போது புண்ணியவதி உணர்ந்தாள், உன் தாய் நோன்பை விட்டுவிட்டாள், அதனால்தான் இப்படி கஷ்டம் வருகிறது. அவள் பாக்கியவதிக்காக நோன்பு வைத்து அவளுக்கு பொருள்களும் நோன்பு கயிற்றும் அனுப்பினாள். அந்த நாளே கருடன் பொருளை மீட்டு தந்தான். திருடன் திரும்பி வந்து பொருளை அளித்தான். அவள் மகன் அதிசயித்து வீட்டுக்கு வந்தான். அதை கேட்ட பாக்கியவதி மனம் நெகிழ்ந்தாள். என் ஆங்காரத்தால் நோன்பை விட்டேன், அதனால்தான் இத்தனை துன்பம் வந்தது என்று அழுதாள். அவள் ஸ்நானம் செய்து பக்தியுடன் நோன்பு செய்து நோன்பு கயிற்றை மீண்டும் கட்டிக்கொண்டாள். அந்த நொடியிலேயே அவளுடைய நாட்டை பிடித்திருந்த அரசன் தானாக விட்டு ஓடியான். அவளுக்கு திரும்பச் செல்வமும் சுகமும் வந்தது. அம்மனின் அருள் அவளை மீட்டது. அதிலிருந்து பாக்கியவதி ஆண்டுதோறும் பக்தியுடன் கேதாரீஸ்வரர் நோன்பை செய்தாள். இந்த நோன்பை உண்மையோடு பக்தியோடு நம்பிக்கையோடு செய்தால் சிவபெருமான் எல்லா கஷ்டங்களையும் நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம், சுகம், சாந்தி, மனவாசி அனைத்தையும் தருவார்.
பார்வதி தேவியும் பரமசிவ பெருமானும் நமக்கு அருள் புரிவார்கள். வாழ்வில் ஒளியும் அமைதியும் திகழும். அன்பர்களே, Kedareswarar Nombu கதையை கேட்டீர்கள். இந்த கதையை நினைத்து நோன்பு செய்தால் நீங்கள் விரும்பும் அனைத்தும் நிறைவேறும். ஓம் நமசிவாய என்று சொல்லுங்கள். ஓம் நமசிவாய.